கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் கலையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காட்சி பாகிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரல நீரும் இனியன என்பேன். எனினும் தமிழை என்னுயிர் என்பேன். என் தமிழ்தாய்க்கு முதல் வணக்கம். என் உமிழ் நீரையும் என் உமிழ் நீரையும் சென் தமிழ் நீராய் மாற்றிட அன்னையே தமிழ் அன்னையே உம்மை ஆராதிக்கின்றேன். இனம், மொழி, மதம் கடந்து அனைத்து மக்களாலும் கொண்டாடப்படுகிற திருவிழா பொங்கல் திருவிழா. அத்தகைய திருவிழாக்கு மூத்த மொழியான தமிழ் மொழியில் ஆரத்தி செய்கிறது ஓசூர் லேக் சிட்டி JCI. தமிழை போன்று தனி அடையாளத்துடன் தரணி போற்றும் அளவுக்கும் ஓங்கி உயர மனமாற எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என் அன்பிற்கினிய JCI பொறுப்பாளர்களே, செல்லும் இடமெங்கும் தமிழை செழிக்கச் செய்யவும் தமிழால் தன் அடையாளத்தையும் தன் அடையாளத்தால் தமிழையும் ஓங்கி உயர பரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய பட்டிமன்ற நடுவரவர்களை, எம்மணி தோழர்களை, எதிரணி உறவுகளை, இந்த பட்டிமன்றத்தை கண்டு ரசித்துக் கொண்டிருக்கும் ரசிக பெருமக்களை, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் சுவையோடு உங்களுக்கு பொங்கல் திருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, எதிரணி தலைவர் பேசிட்டு போனார். ஒரு ரெண்டு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒன்று, விநாயகர் சதுர்த்தி எங்களுக்கு பக்தியை கற்று தருதுன்னு சொன்னார். அப்படியே எல்லாரும் ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பாருங்க. விநாயகர் பண்டிகை எப்போ பக்தி வரணும்னா முதல்ல பாருக்கு போனாதாங்க இன்னைக்கு மா எல்லாருக்கும் பக்தியே வருதுன்னா கலாச்சாரம் இன்னைக்கு அன்னைக்கு சீரழிஞ்சிட்டு இருக்குதுங்க ஐயா. எங்கங்க ஐயா பண்பாடு இருக்குதுன்னு சொல்ல முடியும்? அது மட்டுமா சொன்னார், பண்டிகை எப்போ கும்மி பாட்டு பாடுறாங்களாம். ஒரு நிமிஷம் நம்ம மனசாட்சி இல்லாமல் பேசுகிறாரு. ஒவ்வொரு பண்டிகைக்கும் இவரை சிறப்பு விருந்தினராக கூப்பிட்றாங்க. கும்மி பாட்டு இல்லைங்க, மொத பாட்டை மட்டும் பக்தி பாட்டை பாட்டுட்டு மற்றதெல்லாம் குத்து பாட்டை பாடிட்டு வராரு. இங்கே வந்து கும்மி பாட்டை பற்றி சொல்லிட்டு இருக்கிறாரு. எப்படிங்க நாங்கள் ஏற்றுக்க முடியும்? ரொம்ப அழகாக அண்ணன் பேசுவார், ரஜினி மாதிரி பேசினார். எல்லாரும் பார்த்தேன், அப்படியே இப்படி பார்த்தீங்க, ரஜினி ஸ்டைலில் பார்த்தீங்க. நானும் பார்த்தேன், சந்தோஷப்பட்டேன். ஆனால் கடைசியாக ஒன்று சொன்னீங்க, எப்போ வருவேன் எப்படி வருவேன் தெரியாது. அப்படிதாங்கய்யா வருஷமெல்லாம் எப்போ வருவேன் எப்போ வருவேன்னு சொல்லிட்டு இப்போ போய் வீட்டில் உட்காந்து நான் வரவே மாட்டேன்னு சொல்கிறீங்களே, அது உங்களுக்கு வராதுங்க ஐயா, விட்டுடுங்கன்னு சொல்ல வரோம். இதை விட்டுட்டு இவங்க வந்து இங்கே வந்து பேச வந்திருக்கிறாங்க எல்லாரும். அது எப்படி ஐயா
அம்பேத் அவர்களே, வரது வராம இருக்காது, வராம இருக்கிறது வராது.
இப்படி தாங்க போன வருஷம் பண்டிகைப்ப பண்டிகைன்னா நமக்கு என்ன உறவுகளை கற்று தரோம். கஷ்டப்பட்டு இங்கேருந்து பஸ் ஏறியெல்லாம் கூட்டத்தில் அடிபட்டு உதப்பட்டு போனாலும் நம்ம சொந்த பந்தத்தை பார்த்துட்டு வரலாமேன்னு குடும்பத்தினரெல்லாம் கூட்டிகிட்டு போனேங்க. அப்படி போயிட்டு அங்கே போன உடனே உங்களுக்கெல்லாம் தெரியும், வீட்டில் ஒரு பெண் இருந்தாவே நமக்கு என்ன பாடுன்னு தெரியும். அக்கா தங்கச்சி மச்சினிச்சி அங்கே சொந்த பந்தம் எல்லாம் வீட்டுக்குள்ளார சேர்ந்தா இங்கே தான் உண்மையாகவே கும்மி அடிப்பாங்க. அங்கே அடிக்கிற கும்மி வீட்டுக்கு வர வரைக்கும் இல்லை, அடுத்த வருஷம் பண்டிகை வரைக்கும் நமக்கு தாங்குங்க. அதை மறந்துட்டு நம்ம எப்படி சொல்ல முடியும்? சரி, அப்படிதான் போச்சு. பொண்டாட்டியை கோச்சிட்டு வந்துட்டாலன்னு இந்த வருஷம் எங்கள் அப்பங்கம்மா ஃபோன் பண்ணாங்க. டேய், நீங்கள் தான் வர மாட்டீங்கன்னு தெரிஞ்சிருச்சு, போன வருஷமே உன் பொண்டாட்டி கோச்சிட்டு வந்துட்டா, இந்த வருஷம் நாங்கள் வரண்டான்னு மட்டும்தாங்க தகவலை சொன்னாங்க. மக்களே, என் பொண்டாட்டி இன்ன வரைக்கும் ஜுரத்தில் படுத்துனுங்கிறாங்க. இன்ன வரைக்கும் நான் ஹோட்டல் சாப்பாடு தாங்க சாப்பிட்டுட்டு வரேன். எப்படிங்க பண்டிகைகள் நமக்கு பண்பாட்டை கற்றுத்தரேன்னு பேச முடியும் நான்?
இதில் வேற இப்போ நீங்கள் பட்டிமன்றம் வேற பேசுகிறீங்க. ஒரு இந்த ரெக்கார்டை ஆன் பண்ணி விட்டுட்டீங்கன்னா அவங்களுக்கு உடனே ஜுரம் சரியாகி இங்கே வந்துடுவாங்க.
இப்படி தான் நடுவர் அவர்களே, என் நண்பர் இந்த பண்டிகை இப்போ என்ன பண்ணாருன்னா, பொங்கல் பண்டிகைக்காக வெளியூரில் இருக்கிறாரு. போன பண்டிகைப்ப பணத்தை அனுப்புனார். துணிமணியெல்லாம் எடுத்து சந்தோஷமாக இருங்க, குடும்பத்தோடு இருங்கன்னு செல்ஃபி ஃபோட்டோவை எடுத்து எடுத்து போடுறாங்க. எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. அந்த மகன் வரலையேன்னு ரொம்ப ஏக்கத்தில் அந்த தாய் எவ்வளோ சந்தோஷம் இருந்தாலும் கூட ஏக்கத்தோடு காத்துட்டு இருக்கிறா. இன்னைக்கு அநேக தாய்மார்கள் அரங்கத்தில் உட்காந்துட்டு இருக்கிறீங்க. தான் மகன் பண்டிகை நாளில் வெளியே போயிட்டு வந்தானா நம்ம சந்தோஷமா இருக்க முடியுதா? அன்னைக்கு தாய் வெளியூருக்கு போனா கூட சந்தோஷமா இருந்தா, ஒரு பக்கம் கவலை இருந்தாலும், இன்னைக்கு பண்டிகை காலில் மகன் வெளியூர்ல இல்லைங்க, பாருக்கு போயிட்டு வந்த மகன் சாயந்தரம் என்ன கண்டிஷன்ல வருவான்னு ஒவ்வொரு தாயினுடைய அடி வயிற்றுல வேதனையா எரிஞ்சிட்டு இருக்குதுங்க. எப்படிங்க பண்பு நம்முடைய பண்டிகை நமக்கு பண்பாட்டை கத்துத்தருன்னு சொல்ல முடியும்?
இதுவரையில் நியாய விலை கடைகளிலெல்லாம் பொருட்கள் கொடுக்கும் பொழுதெல்லாம் பெண்கள் போய்கொண்டுதான் வாய் வாங்கி கொண்டு வந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் எப்பொழுது ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு அறிவிக்கப்பட்டதோ அங்கெல்லாம் ஆண்கள் கூட்டம் நிரம்பி வழிகிறது. அதற்கான காரணமும் உங்களுக்கு தெரியும்.
வந்துருங்க ஐயா, போனது எப்படி போனது அப்படியே வந்துடும் நமக்கு. புரிஞ்சவங்களுக்கு புரிஞ்சுக்கினாங்க, புரியாதவங்க புரிஞ்சுக்குவாங்க.
அறிவியல் ஆசிரியர் சரியாக கணக்கு போடுகிறார்.
போன தீபாவளி பண்டிகைங்க உண்மையாகவே சரி கொரோனா காலமாச்சே, வீட்டிலே இருக்கிறோமே, சரி மனைவி எதுவும் விதவிதமாக செல்லை எடுக்கிறாங்க, பார்க்குறாங்க, பலவிதமான பண்டிகை பலகாரங்களை செய்கிறாங்க. சரி அப்படி தான் தீபாவளி அப்போ பலகாரத்தை சுட்டுட்டு வந்தாங்க. சரி நானும் பையனும் சரி பட்டாசை வெடிச்சிட்டு வந்து பலகாரத்தை சாப்பிட்றோமாண்ணா. சரி சரிங்க எல்லாரும் போய் பட்டாசை வெடிச்சிட்டு சீக்கிரம் வாங்கன்னாங்க. நானும் என் பொண்ணும் உட்காந்து ஒன்றரை மணி நேரம் ஒரு மத்தாப்பு வைக்க முடியலங்க. அங்கிருந்து என் மனைவி வந்தாங்க.
என்னங்க பண்ணுறீங்க இன்னும்? ஏம்மா ஒரு மத்தாப்பு எரியலையாம்மா? அட மத்தாப்பா நான் வைக்கிறேன் வாங்கினாங்க. வந்து என் மனைவி மத்தாப்பு வைக்கிறது கொளுத்தி வச்சாங்க. அங்கே வச்சது முறுக்குங்க. முறுக்குக்கும் சங்கு சக்கரத்துக்கும் வித்தியாசம் தெரியாமல் பலகாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பண்டிகை எப்படிங்க நான் வந்து எனக்கு பண்டிகைகள் வந்து எனக்கு சந்தோஷத்தை தருது, படும்பாடு படத்தில் நான் பேச முடியும்?
ஆக்சுவலாக இவரை கூப்பிடும்போது பட்டிமன்றத்துக்கு ஒரு நாலு மணிக்கு வந்தால் போதும் அப்படின்னாரு. இன்னைக்கு பத்து மணிக்கே வந்துட்டார். அதற்கான காரணம் எனக்கு இப்பொழுதுதான் புரிகிறது.
ஐயா ஐயா ஹோட்டல் இருந்திருந்தா கூட பரவாயில்ல, வெளியே போய் சாப்பிட்ருப்போம். கொரோனா காலத்தில் வீட்டிலே அடைஞ்சு கிடக்குறேங்க ஐயா. எங்கள் பாடு படும்பாடாதாங்க ஐயா இருந்துட்டு இருக்கிறது. இந்த பண்டிகை காலங்களில் நம்ம பட்டாசு வெடிக்கிற உண்மையாகவே சந்தோஷப்படுறோம். ஆனால் நம்ம தமிழ நம்முடைய இந்தியாவுடைய தலைநகரமான டெல்லியை நினைவு பண்ணணுங்க. அந்த டெல்லியில் பார்த்தீங்கன்னா மனிதன் சுவாசிக்க காற்று இல்லைங்க. அந்த காற்று தூய்மையான காற்று இல்லைங்க. ஒரு மனிதன் நல்லா சுவாசிக்கணும்னா, தூய காற்றோட சுவாசிக்கணும்னா அந்த தர குறியீடு ஐம்பதுக்குள்ளார நூறுல இருக்கலாங்க. இன்னைக்கு நானூறை தாண்டி ஐநூறை எட்டி கொண்டிருக்கிறது என்றால் இந்த உலகத்தில் பிறக்கும் ஒவ்வொரு குழந்தைக்கும் நாம் விஷக்காற்றை நாம் வழங்கி கொண்டிருக்கிறோம். எப்படிங்க இந்த பண்டிகை நமக்கு, தீபாவளி பண்டிகை நமக்கு பண்பாட்டை கற்றுத்தருதுன்னு சொல்ல முடியும்? நம்ம எல்லாருமே என்ன செய்வோம்னா நடுவர் அவர்களே, பண்டிகைனாவே ஒரு வாரம் ஒரு மாதம் சொன்ன உடனே நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா பிளான் போட ஆரம்பிச்சிடும். ஊருக்கு போகலாம், போயிட்டு அப்பா அம்மா சொந்த பந்தங்கள்லாம் இருந்துட்டு வரலான்னு சொந்த பிளான் போடுவோம். அப்படி இருந்த காலமெல்லாம் போச்சுங்க. இன்னைக்கு அதெல்லாம் மலையேறி போச்சு. இன்றைக்கு என்ன ஆகுதுன்னா, அப்படி நம்ம போன காலத்தில் என்ன ஆனா போவோம், தாத்தா பாட்டி எல்லாரும் கேட்பாங்க, எப்படிடா படிக்கிற, என்னடா பண்ணுற, என்ன செய்யற, அப்பா சொல்கிறத கேளு, அம்மா சொல்கிறத கேளு. அப்போ ஒழுக்கங்களையும் பண்புகளையும் நமக்கு பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் கற்றுக் கொடுத்தாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதனால தான் சொல்லுவாங்க, முன்னெல்லாம் வந்து சொந்தங்களெல்லாம் அட்டாச்சாக இருந்தது, பாத்ரூம் டிட்டாச்சாக இருந்ததாம். இப்பெல்லாம் பாத்ரூம் எல்லாம் அட்டாச்சாக இருக்குது, சொந்தங்களெல்லாம் டிட்டாச்சாக எங்கேயோ போயிட்டுருக்கு.
இன்றைக்கு அப்படி இல்லைங்க. ஏன் இவங்க யதார்த்தத்தை தெரிஞ்சு பேசுகிறாங்களா இல்லையான்னு தெரியல. அண்ணன் வீட்லேயும் ரெண்டு பசங்க இருக்கிறாங்க, எப்படி பேசுகிறாங்கன்னு தெரியல. இன்னைக்கு பண்டிகைனா சொ போதுங்க ஐயா, நம்ம பிள்ளைங்க பிளான் போடுறாங்க. ஒரு வாரம் இல்லைங்க, ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஊருக்கு போகக்கூடாது, நண்பர்களோட இந்த இடத்துல போய் கொண்டாட போகிறோம். சரி, பையன்தான் அப்படி ஒரு பிளான் போட்டானே, அப்பா போடுறாரு பிளானு, இன்னைக்கு இந்த மீட்டிங்கில் பேச போகிறோம் பண்டிகை அப்போ அங்கே போயிடலாம். அம்மா ஒரு பிளானு, வீட்டில் இருக்கிற அத்தனை பேரும் தனித்தனி பிளானு. இதுதான் பண்டிகை நமக்கு உறவை கற்று தருதா? அன்னைக்கு குடும்பத்தோடு போய் சந்தோஷமா இருந்தோம். இன்னைக்கு குடும்பமாக ஒன்றா இருந்தால் கூட தனித்தனியாக பண்டிகைகளை கொண்டாடுறோம். அந்த இளைஞனுக்கு அன்னைக்கு தாத்தா பாட்டி ஒழுக்கத்தை கற்றுப்பிடிச்சாங்க. இன்னைக்கு நண்பன் சொல்கிறான், டேய் வாடா மச்சி, துக்கத்தில் இருக்கிற அப்பா திட்டிட்டாரா, வாடா சரக்கடிப்புன்னு கூப்பிட்றான். இன்னைக்கு காலங்கள் வந்து பண்டிகைகள் மாணவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் பண்பாட்டை கற்றுத்தரவில்லை, இன்னைக்கு கெட்ட பழக்க வழக்கங்களை கற்றுத்தருகிறது. அதனால் தான் நாங்கள் சொல்லுகிறோம், அது படும் பாடாக தான் நமக்கு இருந்து கொண்டிருக்கிறதுன்னு.
நடுவர் அவர்களே, துணி கடைக்கு போன அனுபவம் உங்களுக்கு இருக்குங்களா?
ம், நல்லாவே இருக்கு.
பாருங்க, பார்க்கும்போதே அவர் சொல்லும் போதே அதனுடைய ரியாக்ஷன் தெரியுது எனக்கு. துணி கடைக்கு போனால் நம்மளுடைய நிலைமை என்ன தெரியுங்களா? தனுஷனுடைய நிலைமைங்க. போயிட்டு நம்ம குழந்தைங்களை பார்த்துக்கிற வேலை தான். அப்படியே எல்லா ஏரியாவும் ஏறி இறங்கின பிறகு அப்படி தான் ஒரு பணத்தை கொடுத்தேன், ஒரு பத்தாயிரம் ரூபா போய் எடுத்துகிட்டு வந்துருமான்னு வெளியே உட்காந்துட்டு இருந்தேங்க. என் செல்லுக்கு ட்ரைன்னு ஒரு மெசேஜ், என்னன்னு பார்த்தா முப்பதனாயிரம் ரூபாய். ஐயோ, மாதம் முடிய போது நமக்கு சம்பளம் வந்துருச்சாடான்னு சந்தோஷப்பட்டேங்க. நல்லா உத்து என் பொண்டாட்டிட்டு போய் சொன்னால் முப்பதனாயிரம் வந்துருச்சுமான்னு சொன்னால், அது அது இல்லைங்க, நீங்கள் கொடுத்த கிரெடிட் கார்டு இருக்குல்ல, அதில் வாங்கினதுங்க காசு. முப்பதனாயிரக்கு துணி எடுத்துட்டா துணி எடுத்துட்டா பில்லு வந்திருக்குங்கன்னு சொல்கிறாங்க. ஐயா, அன்னைக்கு நம்ம என்ன செஞ்சோம் தெரியுங்களா? வரவை வச்சு வந்த பணத்தை வச்சு நம்ம குடும்பத்தை நடத்தணும், சந்தோஷமா வாழ்ந்துங்க. இன்னைக்கு கடை வாங்குறதே வரவாகுதுன்னு சொன்னா அது பண்டிகை காலங்களில் மட்டும்தாங்க நடந்துட்டு இருக்குது. அதை வைத்துக்கொண்டு நாங்கள் எப்படி அது பண்பாடை கட்டுத்தருதுன்னு சொல்ல முடியும்? அது படும்பாடாக தாங்க இருந்துட்டு இருக்குது. அண்ணன் தலைப்பு தெரியாம பேசிட்டாரா, இல்லை வந்தவங்களெல்லாம் பார்த்த சந்தோஷத்துல எங்க பக்கம் பேசிட்டாரான்னு தெரியல. நீங்க நல்லா கவனிச்சிருப்பீங்க. தொடங்கும் போது ரெண்டு பக்கத்தை பற்றி பேசினாரு. இப்படிக்கிற எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டனா, எப்படி ஆயிட்டீங்க சொல்லுங்க. பண்பாடு என்ன கற்று சொல்லிச்சு? நம்முடைய பாரம்பரிய உணவை கற்று தந்துச்சு. இன்னைக்கு பாரம்பரிய உணவு சாப்பிட்டுட்டு இருக்கிறோமா? இல்லையே. இன்னைக்கு யதார்த்த சூழ்நிலை நம்ம பாரம்பரிய சாப்பிடலன்றதாங்க நாங்கள் பேச வந்திருக்கிறோம். சைடில் ரெண்டு எழுதியிருக்கான்னு சொன்னல, அது எங்களுக்காக பேச என்ற வார்த்தை அண்ணன் பேசிட்டு போயிட்டாரு. உண்மை யதார்த்த சூழல் அதுதாங்க. பண்பாடான உணவு சாப்பிட்டிருந்தா யாரும் இது மாதிரி விளம்பரம் வைக்க மாட்டாங்க. நம்ம படும்பாடு படுத்தக்கூடிய உணவை சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம், படும்பாடாதாங்க பட்டு இருக்கிறோம். நைட்டெல்லாம் சுவை சுவையான சாப்பாடு, அதனுடைய வலிய வேதனை அப்போ தெரியாது, காலையில் எந்திரிச்சு அதான் தெரியும்.
அருமை அருமை.
இன்னைக்கு அப்படி இருக்குது. அவன் பாடு இருக்குதே பெரும்பாடுங்க. அவனை கேட்டதாங்க சொல்லுவான் என் பாடு பெரும்பாடுன்னு. ஐயா, நிறைவா நான் இதை சொல்லி முடிக்கலாம்னு நினைக்கிறேன். இன்றைக்கு நாட்டினுடைய முதுகெலும்பு விவசாயம். விவசாயத்தின் முதுகெலும்பு விவசாயி. விவசாயி சேற்றில் கால் வைத்தால் தான் நாம் சோற்றில் கால் வைக்க முடியும்.
கை
பொங்கல் திருவிழா நமக்கு என்னத்தை கற்றுத் தருகிறது? சூரியனுக்கும் சந்திரனுக்கும் காளைகளுக்கும் விவசாயத்துக்கு உதவிய அனைத்திற்கும் நம் நன்றி கடன் செலுத்த வேண்டும் என்று நமக்கு கற்பிக்கிறது. அதை நாம் கட்டாயம் அதை நாம் பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு மூலதனமாக இருக்கக்கூடிய விவசாயினுடைய நிலைமை எண்ணி பார்க்க வேண்டும். இன்னையெல்லாம் நம்ம சோற்றில் கைவைத்தி சாப்பிட்டோம்னா சேற்றில் அவனுடைய வைக்கக்கூடிய கால், அந்த காலை நாம் தொட்டு நன்றி செலுத்தவில்லை என்றாலும் கூட பரவாயில்லை, காலை பிடித்து வாரிவிட வேண்டாம். இன்றைய விவசாயிகளுடைய நிலைமை எப்படி இருக்கிறது அரங்கத்தில் உள்ள அனைவருக்கும் தெரியும். எனவே நடுவர் அவர்களே, விவசாயியை மனதில் வைத்துக்கொண்டு தீர்ப்பை சொல்லுங்கள் என்று கூறி பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான கருத்துக்களை எல்லாம் எடுத்து வைத்திருக்கிறார் நண்பர் அம்பேத். அவர் இறுதியாக முடிக்கும் பொழுது சொன்னார், நம்முடைய வேளாண் பெருமக்களெல்லாம், விவசாயிகளெல்லாம், உழவர்கள் பெருமக்களெல்லாம் எப்படி படும்பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று. அதில் நான் ஒன்றை கோடிட்டு காட்ட வேண்டும். நம்முடைய நாட்டினுடைய தலைநகராம் புது டெல்லியில் இப்பொழுது அவர்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில், அவர்கள் டிராக்டரினுடைய பேரணி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் கூட காந்தி பிறந்த இந்த மண்ணில் அவர்கள் சாத்வீகமாக போராட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஆம்புலன்ஸ் வருது, அந்த ஆம்புலன்ஸுக்கு அற்புதமாக அவர்களே டிராஃபிக் போலீஸா இருந்து எல்லா டிராஃபிக்கையும் கிளியர் பண்ணி அந்த ஆம்புலன்ஸை வழிநடத்தி அங்கே போய் சேர வேண்டும், அவர்கள் உயிர் காப்பாற்றப்பட வேண்டும். ஆனால் உலகுக்கெல்லாம் உயிர்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் முதலில் எங்களை காப்பாற்றுங்கள் ஐயா என்று அவர்கள் சொல்லாமல் சொல்கிறார்கள் என்றால் நாமெல்லாம் உழவினுடைய தன்மையையும் அருமையையும் பெருமையையும் புரிந்து கொண்டிருக்க வேண்டும். அதனால்தான் அவசாயம் வெளுத்தால் கண்டிப்பாக விவசாயம் வெளுத்துவிடும். அந்த விவசாயத்தை வெளுத்து கட்டாமல் கண்டிப்பாக அந்த விவசாயத்தின் மூலமாக, விவசாயிகள் மூலமாக நம்முடைய வாழ்க்கையை நாம் மேம்படுத்திக் கொள்வோம் என்று கேட்டுக்கொண்டு.